அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். என் பேர் மணிகண்டன். இந்த பதிவு என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். என்னுடைய போன வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய ஒரு அன்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்வியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து சுவாரஸ்யமாக பேச போகிறோம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
குருமார்களை பற்றி சொல்லுங்க. நிறைய இடத்துல குருமார்கள் தோன்றிட்டு இருக்காங்க. அவங்க தனக்குன்னு ஒரு கூட்டத்தை அமைச்சுக்கிட்டு நான் குருமார்கள் என்று இருக்காங்களே, தன்னை உணர்வதற்கு, உங்களுக்குள்ள உணர்வதற்கு நீங்கள் சொன்னீங்களே ஒரு டெக்னிக் இருக்குன்ட்டு, அந்த டெக்னிக் சொல்லி கொடுக்கறதுக்கு குருமார்கள் தேவையா? இல்லை தன்னை உணர்வதற்கு குருமார்கள் இல்லாமல் தன்னால் உணர முடியுமா? அந்த மாதிரி ஒரு குருமாரை தேடி போகிறதுக்கு, இல்லை அந்த குருமார்களுக்கு இதுதான் தகுதின்ட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அன்ட்டு கேட்டிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து சிவசூத்ராவில் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். ஸோ நிறைய புரிதல்கள் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க, ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். உலகத்தில் குரு என்று சொல்லி இது வரைக்கும் பார்க்குறது எல்லாமே யாரேனும் ஒருவரை நமக்கு நல்லது இது, கெட்டது இது, இதை செய்யலாம், செய்யக்கூடாது, இது நல்லது செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இது ஆகாதது, இது தேவை, தேவையற்றது, இப்படி என்ற விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு எடுத்து சொல்வருமாக மிகச்சரியான பாதையில் வழி நடத்துவராக இருப்பவர் தான் நம்ம குரு என்று கருதி வந்திருக்கோம். இப்போது உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஞானியை எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ரமணர்னு வச்சுக்குவோம். இப்போ ரமண மகரிஷி உங்கள் முன்னாடி உட்காந்துருந்து பேசுகிறாருன்னு வச்சுக்குவோம். ஆனால் உங்களுடைய மனசு சாயங்காலம் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சே, நம்ம வீட்டுக்கு இத்தனை மணிக்கு வரோன்னு சொல்லிட்டோமே, இப்போ அங்கே வீட்டில் வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, இவர் வேற பேசிக்கிட்டு இருக்காரு, டக்குன்னு எழுந்துச்சி போக முடியாதுன்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்கு வந்து கவனம் பூரா உங்கள் வீட்டு பக்கம் இருந்ததுன்னா, ரமணராக இருந்தாலும் சரி, கடவுளே வந்து சொன்னாலும் சரி, அந்த அறிவுரை காதில் ஏறுமா? என்ன காரணம்? மனசு வந்து அந்த குரு சொல்கிற அந்த விஷயத்தை கேட்குற நிலையில இல்லை, வேற எங்கேயோ கவனம் திரும்பிச்சு. கரெக்டா? சப்போஸ் உங்கள் கவனம் இங்கே தான் இருக்குது, அவங்க சொல்கிறதெல்லாம் கூர்மையாக கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் உங்கள் மனமானது ஒத்துக்கலை. இவங்க சொல்கிறது நம்மளுக்கு ஒத்து வராது போல இருக்கு, சரியாக இருக்கலாம், ஆனால் நம்மளுக்கு இது ஒத்து வராது அப்படின்னு தோண்டிச்சுன்னா நீங்கள் எதிரில் இருக்கிறவரை பின்பற்றுவீங்களா? கண்டிப்பாக பின்பற்ற மாட்டோம். அப்போ அது சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ஏன் நம்ம அப்படி வாழ முயற்சி பண்ணக்கூடாது? ஏன் இதுவும் நம்ம செஞ்சு பார்க்கலாமேன்னு உங்கள் மனசுக்கு தோண்டிச்சுன்னா அப்போ அவங்கள பின்பற்ற ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். அப்போ இது நல்லது, இது கெட்டது, இது வேணும் வேணாம், ஏற்றுக்கலாம் ஏற்றுக்க வேணாம் அப்படின்றது உங்களுக்கு சொல்லித்தர்றது ரமண மகரிஷியா, கடவுளா, இல்லை உங்கள் மனமா? அப்போ உங்கள் உள்மனம் தான் எல்லாத்தையும் சொல்லித்தருது. அப்போ உங்கள் உள்மனம், ஆழ்மனம், அதுதான் எல்லாம் கற்றுக் கொடுக்குறது. அப்போ அது கற்றுக் கொடுக்கறதுனால அது யார் ஆயிடுறாங்க? குரு ஆயிடுறாங்க. அப்போ குருவை வெளில தேட வேணுமா? தேட தேவையில்லை. அப்போ கடவுளையும் தேடி எங்கேயும் போக வேணாம், குருவையும் தேடி எங்கேயும் போக வேணாம். அப்போது நம்ம மனம்தான் இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. இப்போ நம்ம உறங்கும் போது நம்மளுக்கு ஏதாவது இருக்கா? உறங்கி விழித்ததின் பின் மனம் வெளியில் சலனம் படும்போது தான் இது எனக்கு வேணும் வேணான்ட்டு அந்த விஷயம் வருது. அப்போ அத்தனைக்கும் காரணமான பொருள் எது? மனம்தான். அப்போ ஒரு விஷயத்த கேட்டு இதை ஏற்றுக்கலாம் ஏற்றுக்க வேணான்ட்டு தீர்மானம் பண்ணுறது மனம்தான். அதுதான் இதுக்கு முன்னாடி குரு என்று சொன்னோம். அப்போது ஒரு விஷயத்த கேட்கணும்னா அதை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அப்போ அவர் யார் யாராரு? அவர் சொல்கிறதுனால, தெரியாததை சொல்லி கொடுக்கறதுனால அவரும் ஒரு குரு ஆகிறாரு. அப்போ அது எந்த குரு தெரியுமா? மனம் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பதால் காரண குருவாகவும், காரியத்தை காமிப்பவர் காரிய குருவாகவும் பார்க்கப்படுது. ஸோ காரண குரு காரிய குருன்ட்டு ரெண்டு விஷயம் இருக்கு. அப்போ அந்த காரிய குரு யாருன்னா நம்மளுடைய இந்த ஆன்மீக பயணத்துல வந்து நம்மளுக்கு இந்த சூட்சுமத்தை இல்லை இந்த சூத்திரத்தை காமிச்சு கொடுக்கறது. ஸோ காரணகுரு காமிச்சு கொடுக்க காரணகுரு ஏற்றுக்கொள்ளணும். காரணகுரு ஏற்றுக்கொள்ளாம காரிய குரு என்னதான் காமிச்சாலும் நம்மளுக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ளாது மனம். இப்போ இந்த காரிய குரு சொல்லி கொடுக்குற டெக்னிக் அந்த மனம் உணர்ந்து அதில் செயல்படணும். இப்போ இந்த அறியாமையிலேருந்து வெளிப்படணும்னா உள்ளே இருக்கிற குரு பிரகாசிக்க வேண்டும். அந்த குருவை பிரகாசிக்க செய்வதற்கு என்ன வழி இருக்குது? ஸோ இந்த காரிய குருநாதர் காமிச்சு கொடுப்பார். அதை தான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சூத்திரத்தை சொல்லி கொடுக்குற இடம் தான் இந்த சிவசூத்திரா. சிவசூத்திரான்னா என்னன்னு தெரியுமா? நமக்குள் இருக்கக்கூடியது எது? மிக உயர்ந்த பொருள்.
ஆன்மா. ஸோ அந்த மிகப்பெரிய உயிராற்றல் இப்போ என்ன ஆகிக்கிட்டு இருக்கு? கொஞ்சம் கொஞ்சமாக புலன்கள் வழியாக வெளில போயிட்டு நாசமாகிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிராற்றல் அழிவதனால தான் நம்ம வந்து செத்து போயிடுறோம். இப்போது நம்ம செத்து போகிற வாழ்க்கையில் இருந்து அந்த உயிர் ஆற்றலை அழிவதிலிருந்து தனக்குள்ளேயே நிலைநாட்டும் வழி, அது பெயர் தான் சிவசூத்திரான்னு வச்சுருக்கோம். அந்த வழி நம்மளுக்கு தெரியணும்னா இது எப்படி வெளில போகுதுன்னு தெரிஞ்சாதான் நம்மளால நிறுத்த முடியும். அந்த வெளியில வரதை இல்லை வெளில போகிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா உள்ளே போகிற வழி ரொம்ப சுலபம். ஸோ அது எப்படி வெளில போகுது? ஒரு ராஜா நகர்வலம் வரும்போது ராஜாவாக வரமாட்டார். அதே போல் நம்மளுடைய உயிர் ஆற்றல் மாறுவேடம் அணிந்து மூச்சோட கலந்து வெளில போயிடுது. அதுக்கு தான் நம்ம குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரான்னு சொன்னோம். எல்லாமே இந்த குரு எனப்படும் அந்த குருவால் மட்டும்தான் இந்த வழியை காமிச்சு கொடுக்க முடியும். அதுதான் அவங்களுடைய வேலை. ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு குருமார்கள் இந்த வழியை காமிச்சு கொடுக்குற அவங்க அந்த குரு கிட்ட இருக்கிற வித்தையை கற்றுக்கிட்டு சீடன் என்னவாகி இருக்கணும், அவரும் குரு நிலை ஆகியிருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் இப்பயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குருவுங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் சீடர்களை உருவாக்குனாங்களா இல்லை குருவை உருவாக்குனாங்களான்ட்டு நீங்கள் யோசிக்கணும். அப்போ நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் அது சரியான வழிதானா, சரியான தான் சொல்லி தராங்களா அங்கன்ட்டு நீங்கள் வந்துட்டு ஆராய்ந்து பார்க்கணும். அப்போது இந்த இறை தானம் என்ற ஒரு விஷயத்த எந்த குரு உங்களுக்கு உண்மையாக சொல்லி கொடுத்து நீங்களும் அந்த குரு என்ற உச்ச நிலைக்கு வர முடியுதோ அந்த இடம்தான் உங்களுக்கு சரியான இடம்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஸோ சரியான குரு என்பவர் சீடர்கள் மட்டுமே இருக்கட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்க மாட்டார்கள். சூத்திரத்தை காட்டி கொடுக்குற குருமார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காரிய குருவாக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கும் அந்த வித்தையை, அந்த உயிர் ஆற்றலுடைய மார்க்கத்தை காட்டி கொடுப்பவராக இருக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய துர்குணங்களை தான் விட சொல்லுவாங்க. அதற்கு வேற எந்த விஷயத்தையும் அந்த குரு கேட்க மாட்டாங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.